ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒவ்வொரு மாசமும் அஞ்சாம் தேதி, மூணாம் தேதி, ஆறாம் தேதி, ஒன்னாம் தேதி இந்த டியூவை பார்த்து எனக்கு ஒரு விதமான பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு மாசமும். ஆனா இப்ப கொஞ்ச நாளா எனக்கு அந்த பதட்டம் கிடையாது. சாரி, கொஞ்சம் மாசமா எனக்கு அந்த பதட்டம் கிடையாது. ஏன்னா என்னுடைய லோன் எல்லாத்தையுமே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுவும் முன்கூட்டியே ப்ரீ க்ளோஷன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ப்ரீ க்ளோஸ். இந்த முன்கூட்டியே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். இதை எப்படி பண்ணேன், இந்த முன்கூட்டி க்ளோஸ் பண்றதுக்காக என்னென்ன ப்ராசஸ் நடந்தது அப்படின்ற எல்லாவற்றையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இது எந்த வகையில் எனக்கு உதவும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நான் இந்த கடனால இவ்வளோ சீக்கிரம் கட்டி முடிப்பேன் அப்படின்ற நம்பிக்கையே எனக்கு இல்லை. ஆனா ஜஸ்ட் ஒரு முயற்சி மட்டும் பண்ணினேன். அது இவ்வளோ பெரிய எனக்கு ஒரு வரப்பிரசாதம், ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது கொடுத்துச்சு. அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான். ஸோ நீங்களும் கண்டிப்பா உங்க மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா இதுவும் நடக்கும். சரி, என்னதான் நடந்துன்றதை கேளுங்களேன். ஒரு பத்து நிமிஷம் கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே ஐடியா வரும். அதுக்கப்புறம் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ என்ன நீங்க பண்ண போறீங்க அப்படின்றது. ஓகே, எனிவே, இப்போ நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் கார் வாங்கினேன் அப்படின்றது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது ஃபினான்ஷியல் அட்வைஸ்லாம் கிடையாது, எனக்கு நடந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். ஸோ வீடியோவிலே அதான் சொன்னேன். ஏன்னா ஃபினான்ஷியல் வீடியோ பண்றவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது இருக்குது. அதனால தான் நான் முன்னாடியும் லாஸ்ட் டைம், அதாவது இன்ட்ரோலையும் அவுட்ரோலையும் வந்துட்டு நான் வந்துட்டு டிஸ்க்ளைமர் அப்படின்றது கொடுத்துருக்கேன். சரி, ஓகேங்க. இப்போ நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கார் வாங்கினேன் அப்படின்றது தெரியும். இந்த car tenure date five year அப்படின்றது போட்டிருந்தேன். ஒன்னாம் தேதியிலிருந்து எனக்கு ஒன்பதாம் தேதி வரைக்கும் எனக்கு டியூ பிரச்சனை அப்படின்றது இருக்கும். நான் கார் டியூ அப்படின்றது மூணாம் தேதின்னு நினைக்கிறேன். ஆமா, மூணாம் தேதி, மறக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு பாத்தீங்களா. மூணாம் தேதி அந்த டியூவை கட்டி கட்டணும். இப்போ எனக்கு ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த இந்த லோனுக்கு இந்த காசு, இந்த லோனுக்கு இந்த காசு, இதை கட்டணும், அதை கட்டணும், கரெக்டாக அக்கௌண்ட்ல போட்டணும், ஒரு ரூபா குறைஞ்சிடக்கூடாது. ஏன்னா எல்லாமே சுகுரா இருக்கும். சுகுரா வந்துட்டு வச்சுட்டு இருப்பேன் நான். அப்போ ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா இருபதாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா நான் காரு கட்டணும். அப்ப என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இருக்கிறதெல்லாம் அதை புரட்டி இதை புரட்டி அதை போட்டு இதை போட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த அக்கௌண்ட்ல இருபதாயிரத்தி முந்நூறுரூவா தான் என்னால போட முடியும். என்னதான் நம்மள்ட்ட காசு இருந்தாலும் அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில எனக்கு வந்துட்டு ஒவ்வொரு மாசமும் அது ஒரு யுகம் மாதிரி போகும். அதுவும் இந்த ஒண்ணுல இருந்து அஞ்சு அது எவ்வளவு வேகமா போகும் தெரியுங்களா? அவ்வளோ வேகமா சர்ச சர்சன்னு போகும். அவ்வளோ ஸ்பீடா வந்துட்டு போயிட்டு இருக்கும். ஒவ்வொரு நாளும் யோசிச்சு யோசிச்சு இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துல இதெல்லாம் எப்ப நம்ம நிறுத்துறது, இதெல்லாம் ஏதாவது பண்ணி ஆகணுமே அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை. சரி, ஓகே, இப்ப நிறைய பேர் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, இதுல இரட்டிப்பாகும் அதுல இரட்டிப்பாகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கக்குள்ளதான் எனக்கு வந்துட்டு ஒரு மேஜிக் அப்படின்றது என்னுடைய லைஃப்ல நடந்தது. ஸோ நான் நிறைய இடங்கள்ல என்னதான் கஷ்டம் இருந்தாலும் என்னுடைய பணத்தை வந்து சீட்டு போடுறது தெரிஞ்சவங்கள்ட்ட சீட்டு போடுவேன். ஏன்னா இப்ப ஒரு அந்த சீட்டோட கான்செப்ட் மட்டும் நான் சொல்றேன். நான் இப்ப நான் போட்டது பெரிய தொகை, நான் உங்கள்கிட்ட சொல்றேன் பாருங்களேன். இப்போ நீங்க வந்துட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா அப்படின்ற ஒரு சீட்டு போடுறீங்கன்னா அதுல நீங்க வந்துட்டு மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபா கட்ட மாட்டீங்க. இப்ப அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு யாராவது நீடு இருக்கும், அந்த நீடு இருக்கிறவங்க அந்த ஏலாம் எடுப்பாங்க. ஏலாம் எடுக்கும் போது ஏலம் விடுவாங்க. இப்ப ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் வட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அந்த ஐயாயிரம் ரூபாய் வட்டியில என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இந்த வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இப்ப நீ நான் வந்துட்டு இப்ப ஐயாயிரம் ரூபாய் வட்டிக்கு ஐயாயிரம் ரூபாய் வட்டி அப்படின்னு அதுக்கு சொல்றேன். ஒரு லட்ச ரூபானா ஓகே ஐயாயிரத்துல இருந்து ஆரம்பிக்குது ஏலம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். வட்டி கிடையாது, ஏலம். ஐயாயிரம் ஆரம்பிச்ச உடனே நான் என்ன பண்ணுவேன்னா, சரி ஓகே ஆறாயிரம் அப்படிம்பேன். அப்படின்னா இன்னொருத்தர் ஏழாயிரம் பாரு, இன்னொருத்தர் எட்டாயிரம் பாரு, இன்னொருத்தர் ஒன்பதாயிரம் பாரு, இப்படியே போயிட்டு நீங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மாசமே ஒருத்தர் அந்த பணம் எடுக்க போறாருன்னா அவருக்கு ஒரு லட்சம் அப்படின்றதெல்லாம் கிடைக்காது. அந்த ஒரு லட்சம் எப்படி கிடைக்கும்னா அவருக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தள்ளு போய் அறுபதாயிரம் தான் அவர் கை கைக்கு கிடைக்கும். அப்ப அந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இதுல இருக்கிறாங்க பாத்தீங்களா மக்கள், அதுல வந்து அந்த ஒரு சீட்டு நடத்துறவங்க, அந்த சீட்டுல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த பணத்தை டிவைட் பண்ணி பிரிப்பாங்க. அப்போ இந்த பணம் பிரிஞ்சு போய் நான் இன்னைக்கு வந்துட்டு பத்தாயிரம் கட்ட வேண்டிய இடத்துல இருக்கிறேன்னா பத்தாயிரம் கட்ட மாட்டேன். எவ்வளவு கட்டுவேன்னா அந்த ஒரு நாற்பதாயிரம் முப்பதாயிரத்துன்னு ஒரு தொகையை எடுத்து எனக்கு இதுல போட்டுருவாங்க. அப்ப நான் எவ்வளவு கட்டுவேன்னா வெறும் ஏழாயிரம் கட்டுவேன், ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுவேன். தள்ளெல்லாம் அதிகமா போச்சுன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு தான் கட்டுவேன். இன்னும் ஐயாயிரம் கட்டின காலம்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்ஸ் அப்பான் டைம்ல நடந்திருக்கு. இப்படிதான் நம்மளுடைய பணம் அப்படின்றது வந்துட்டு ஒரு சீட்டு போடும்போது, ஆனா சரியான ஆளா பார்த்து போகணும். சும்மா வந்தவங்க போறோன்றப்பட்ட தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்கிறேன் நான். அதெல்லாம் கவனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படிலாம் பண்ணி பண்ணி தான் நான் என்ன செஞ்சேன்னா, ஸோ இதுக்குள்ள போயிட்டு அந்த பணத்தை வந்துட்டு எடுத்து வைக்கிறது, சேவ் பண்றது, இல்லை ஏதாவது ஒரு கோல்டு இந்த மாதிரி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத பண்ணி தான் ஒரு பெரிய தொகை அப்படின்றது எடுக்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா அந்த காலத்துல எங்க அம்மாலாம் அந்த காலம்ன்ற மாதிரி எங்க அம்மாலாம் அடிக்கடி ஏதாவது ஒரு பெரிய செலவு இல்லை இப்போ வந்துட்டு நகை எடுக்கணும், ஒரு ஏதாவது விசேஷத்துக்கு செய்யணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி சீட்டு போடுவாங்க. ஏன்னா நீங்க ஒரு மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் எடுத்து வச்சீங்கன்னா நீங்க மாசம் எவ்வளவு சேர்ப்பீங்க? ஒன்றரை லட்ச ரூபா தான் சேர்ப்பீங்க. ஆனா அந்த ஒன்றரை லட்ச ரூபா தான் நீங்க உள்ளேயும் போட்டிருப்பீங்க. ஆனா இது எப்படின்னா நீங்க மாசம் வந்துட்டு நீங்க ஒரு டைம் ஏழாயிரம் கொடுப்பீங்க, ஒரு டைம் ஆறாயிரம் கொடுப்பீங்க. ஆனா நீங்க லாஸ்டா தள்ளு போகாம லாஸ்ட் கடைசி சீட் எடுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளவு வரும்னா அப்படியே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்ச ரூபா அப்படியே அவங்க கையில வரும். இன்னும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தள்ளு போகும், அவ்வளவுதான். ஒரு லட்சத்தி சாரி ஒரு தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபா இந்த மாதிரி வந்துட்டு கையில வரும். ஆனா நீங்க கட்டினது எவ்வளவு கட்டியிருப்பீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் இல்ல அறுபத்தஞ்சாயிரம் இந்த மாதிரி தான் கட்டியிருப்பீங்க. அப்போ ஆப்வியஸ்லி அது ஒரு வட்டி மாதிரி நமக்கு வந்துட்டு வந்துடும், ஒரு பெரிய தொகை அப்படின்றது வந்துடும். ஸோ இந்த மாதிரி பெரிய நான் நான் போட்டது பெருசு. ஸோ நான் சொல்றேன், நான் இந்த மாதிரி தான் ஒரு கட்டமைப்புல தான் இது எல்லாமே நடந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி ஓகே, இதுதான் இப்படி அடைக்கிறதுக்கு காரணம். இப்போ நம்ம பணம் ரெடி ஆயிடுச்சு, இப்போ நான் போய் லோனை கட்டணும், க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல ப்ரீ க்ளோசிங் இந்த இது பண்ணும்போது எனக்கு என்னாச்சுன்னா நிறைய அலைய விட்டாங்க. ஸோ நிறைய அலைய விட்டாங்க, பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ணல. கடன்காரனா ஆகணும்னு நினைக்கக்குள்ள சார் வாங்க சார் இந்தா சார் லோன் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. கடன்காரனா ஆகக்கூடாது, கடனெல்லாம் அடைச்சிடணும் அப்படின்னு நினைச்சு உள்ள போனா ரெஸ்பான்ஸ் ரொம்ப புவரா இருக்கு. நான் பாருங்க யோசிக்காம என்ன பண்ணிட்டேன்னா, அந்த ஒரு பர்சன் சொல்லிட்டாரு இது போல நான் பணம் கட்டணும், இந்த மாதிரி ப்ரீ க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். வண்டியோட புக்கு, அதுக்கப்புறம் உங்களுடைய வந்து ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க, க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் ஃபோன் பண்ணி பேங்க்ல அக்கௌண்ட்ல இருந்த பணத்தை சார் அதை விட்ரா பண்ணிட்டு வந்துருங்க,
அப்பதான் இதை இங்க வந்து க்ளோஸ் க்ளோஸ் பண்ண முடியும், கையில பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அப்ப நானும் கேட்டேன், இல்லைங்களா அப்படி பண்ணக்கூடாது, இது கையில கொடுக்க முடியாதுங்களே அப்படின்னு வந்து கேட்டேன். இல்லை சார் பரவாயில்ல சார் வாங்கினாங்க. அப்புறம் நான் வந்துட்டு கிளம்பி போனேன், பணத்தையும் விட்ரா பண்ணிட்டு போயிட்டேன். அப்பயே பேங்க் மேனேஜர் என்கிட்ட சொன்னாரு, பழக்கம் இல்லைங்களா, அவர் சொன்னாரு இவ்வளவு பணம் ப்ரீ க்ளோசர் எப்படி நீங்க கட்டிக்கணும் தெரிலைங்க, அந்த கோட்டாக்கில் இப்படி தான் சொல்றாப்புல அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். நான் அவரும் சரி ஓகே போங்க அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, அங்கே போனதுக்கப்புறம் நான் போக முடியாத ஒரு சூழ்நிலை. என்ன ஆச்சுன்னா, நான் அது ஃபன்னாக தான் இருக்கும், ஒருவேளை அன்னைக்கு போகக்கூடாதுன்னு இருக்கா என்னன்றது தெரியல. நான் வந்துட்டு கீழே நின்றுட்டு இருந்தேன். வண்டி கவர்ல வந்து சாவியை மேலே வச்சு போயிட்டேன், கார் சாவி. ஏன்னா கார்ல தான் வந்துட்டு எது இருக்கு, வண்டி புக்கு அப்படின்றது இருக்குது. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு எம்எல்எம் கவர் அப்படின்றது இந்த இதுலலாம் ஸ்விஃப்டோ இதெல்லாம் வரும், அந்த கவருக்குள்ள போட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா தூக்கி போட்டாங்க. அடிச்ச காத்துல என்ன கீழ் வீட்டு பில்டிங்குள்ள போயிடுச்சு. கீழ் வீட்டு பில்டிங்ல போய் அவங்க பூட்டு போட்டு வெளில போயிட்டாங்க. அப்புறம் எடுக்க முடியல. அப்புறம் அன்னைய நாள் போஸ்ட்மார்ட்டம் ஆயிடுச்சு. அடுத்த நாள் வந்துட்டு போறோம். அடுத்த நாள் வந்துட்டு வந்துட்டாங்க, சாவி எடுத்தாச்சு, எல்லாமே எடுத்துட்டு நேராக பாதி தூரம் போயிட்டு இருக்க ஃபோன் அடிக்கிறேன். ஃபோன் அடிச்சா ஆஃபீஸ்க்கே போயிட்டேன் நான். ஃபோன் அடிச்சா வர சொல்லிட்டாங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டேன். போனதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒன்பது ஏழு ஃப்ளோர் ஏறி போனதுக்கப்புறம் வேற லிஃப்ட் வேற வேலை செய்யல, ஏழு ஃப்ளோர் ஏறி போனதுக்கப்புறம் இது போல இல்லை சார், நீங்க ஒன்றரை லட்ச ரூபா தான் வந்து இதில் கட்ட முடியும், மீதி தொகையெல்லாம் நீங்க வந்துட்டு அக்கௌண்ட்ல இருந்து நெட் பேங்கிங் தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் கொடுமையா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டுக்கு அங்கே சத்தம் போட்டு கேள்வி கேட்டு அங்கே ஒரு பஞ்சாயத்து நடந்து, அப்புறம் செக்யூரிட்டி கொஞ்சம் ஓவரா பேசி அதெல்லாம் நடந்து, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ரிட்டர்ன் கிளம்பி போயிட்டு வேற பிரான்ச்சில் எஸ்பிஐல போய் பணத்தை போடலான்ட்டு போட்டா அவங்க ஒத்துக்கல, இங்கெல்லாம் பண்ண முடியாது, எப்போ உங்க மதர் பிரான்ச்லேயே பண்ணிட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து மதர் பிரான்ச் வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்நேரத்துல பண்ண முடியாது சார் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டேன், கிளம்பி போயிட்டேன். இங்கெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. என்னங்க மதர் பிரான்ச்சில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். எனக்கு ஒன்றும் புரியல, ஏன்னா இந்த காசை வச்சுட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறது ஒரு பயமாவே இருந்தது. ஸோ அப்போ என்னாச்சுன்னா மேனேஜரோட நம்பர் வாங்கிட்டு போயிட்டேன். மேனேஜரை ட்ரை பண்ண அவங்க எடுக்கல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நாலு மணிக்கு ஃபோன் வந்துச்சு, இது போல அக்கௌண்ட்ல பணம் போடணும்னு சொன்னீங்களாமே, என்ன சார் அப்படின்னு கேட்டாங்க. ஆமா மேடம், மதர் பிரான்ச் இத்தனைக்கும் அதுலயே பணம் போட மாட்டேன்றீங்க, வாங்க மாட்டேன்றீங்கன்னா வேற யாரு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி பேசினதுக்கப்புறம், இல்லை சார் சாரி, அவங்க வேற பிரான்ச்சுன்னு நீங்க வந்து வேற இதுல இருந்து வரீங்கன்னு நினைச்சுக்கிட்டாங்க, சாரி சார் நீங்க வாங்க, இப்போ இப்போ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க பணம் போடுங்கன்னாங்க. அதே போல நான் போய் பேங்க்ல பணம் போட்டுட்டேன். ஸோ பணம் போட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில கிளம்பி போறேன். கிளம்பி இதுக்கு போறேன், அதாவது நம்மளுடைய வந்துட்டு கோட்டக் ஆஃபீஸ் போறேன். போன உடனே வந்துட்டு போறேன். இவங்க வந்துட்டு நெட் பேங்கிங் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில டீட்டெயிலாம் வாங்குறாங்க. டீட்டெயில் வாங்கிட்டு அதாவது ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் நம்ம டீட்டெயில் எல்லாம் வாங்கிறாங்க. வண்டி ப்ரூஃப் புக்கு வந்துட்டு ஜெராக்ஸ் எடுத்து சொன்னாங்க, அதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்துட்டு கொடுத்தாச்சு. சப்மிட் பண்ண உடனே அவங்க வந்துட்டு ஒரு ரிக்வஸ்ட் ஃபார்ம் அப்படின்றது அனுப்புவாங்க. அதாவது இவர் முன்கூட்டியே க்ளோஸ் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு ரிக்வஸ்ட் ஃபார்மு. அந்த ஃபார்ம்ல என்கிட்ட சைன் வாங்குறாங்க. சைன் வாங்கிட்டு அந்த ஃபார்மை சப்மிட் பண்றாங்க. அந்த சப்மிட் பண்ண ஃபார்முக்கு அப்ரூவ்டு அப்படின்றது வருது. அப்ரூவ்டு வந்த உடனே, ஏன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி அப்ரூவ்டு கிடைக்காது. ஏன்னா அவங்களுடைய ரூல்ஸுக்கு நம்ம ரூல்ஸ், அதாவது இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் நீங்க வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்க. அப்போ அந்த இதில் வந்துட்டு போடுறாங்க, அப்ரூவ்டு ஆயிடுச்சு. அப்ரூவ்டு ஆன உடனே எவ்வளோ நான் கட்டியிருக்கேன், இப்போ எவ்வளோ பிரின்சிபல் அமௌண்ட் இருக்கு, இப்போ நான் பிரின்சிபல் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் லேக் அப்படின்றது சம்திங் ஏதோ இருந்துச்சு. அதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ் வட்டி அப்படின்றது போடுவாங்க. அதாவது நாலு பர்சன்டேஜ் வட்டி கிடையாது, இது வந்துட்டு லேட், நம்ம முன்கூட்டியே கட்டுறதுனால. பாருங்க, லேட்டாக கட்டினா லேட் பேமெண்ட்ன்றாங்க, முன்கூட்டியே கட்டினா ப்ரீ க்ளோசருக்கு சார்ஜர் சார்ஜஸ் அப்படின்றாங்க.
இதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியலப்பா. சரி ஓகே, கார் வாங்கக்குள்ளேயும் ரோட் டேக்ஸ் கட்டுறோம், அங்கங்கே டோல்கேட்லேயும் ரோட் டேக்ஸ் தானே கட்டுறோம். இந்த கொடுமை எத்தனை பேர் அனுபவிக்கிறீங்கன்றதை கீழே சொல்லுங்க. இந்த மாதிரி அவங்களும் சொன்னாங்க. நான் அப்புறம் என்ன பண்றது, பண்ணி தானே ஆகணும்னு பேசி பார்த்தேன். ஒன்றும் வேலைக்கு ஆகிற மாதிரி தெரியல. அஞ்சு பர்சன்டேஜ் என்னமோ போட்டாங்க. அது ஒரு நாற்பதாயிரம் கிட்ட வந்துச்சு பாருங்க, நாற்பதாயிரம் வந்துருக்குது. அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த ப்ரீ க்ளோஷர்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது, டக்குனு மாறும் நம்மளோட லைஃப் அப்படின்றது சொல்றேன். இந்த மாதிரி ஆஃபர் இருக்கிற பேங்காக பார்த்து போயிடணும். அப்போ இந்த மாதிரி நடக்குது, அவங்களும் ஓகேன்ட்டு பேசி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே அப்ரூவ் ஆயிடுச்சு. அப்ரூவ் ஆனோடனே நெட் பேங்கிங்ல பணம் கட்ட சொல்றாங்க. மீதி ஒரு பார்ட் அமௌண்ட்டை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு அங்கே கேஷியர் கவுண்ட்ல கட்டிட்டு மீதி அமௌண்ட் நெட் பேங்கிங்ல கட்ட சொல்றாங்க. போய் டவுட்டு கேட்டாலே, இத்தனைக்கு நான் இதுல இருக்கிறேன், இந்த ஃபீல்டில் இருக்கிறேன்னு தெரிஞ்சு டவுட்டு கேட்டாலே அந்த அம்மா, சார் அவ்வளோதான் சார், பண்ணுங்க சார், போங்க சார். அவ ஒரு மாதிரி சலிப்பா ஒரு மாதிரி சலிப்பா பண்ணுங்க சார், சார் என்ன சார் நீங்க அடிக்கடி கேட்டாருங்க, சரி வாங்க இந்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் டேய் என்ன பண்றது, என் என்னோட இது என் பேருக்கு வந்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டிட்டேன். இப்போ பெனால்ட்டி எல்லாம் சேர்த்து seven seven lakhs forty two forty two thousand நினைக்கிறேன் சம்திங் கட்டிட்டேன் நான். ஏன்னா அதெல்லாம் லிஸ்ட் மறந்து போச்சு, மூணு நாலு மாதம் ஆச்சு. இப்போல்லாம் கடனே வாங்கல, அந்த மாதிரி ஒரு ஹாப்பி மூட்ல இருக்கிறது. அந்த மாதிரி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்புறம் சைன் பண்ண அக்கௌண்ட்லையும் போட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இவங்களுக்கும் அனுப்பிட்டேன். எனக்கும் வந்துட்டு எஸ்பிஐ தரப்புல இருந்து ஒரு கால் வந்துச்சு. எப்போ அவன் அக்கௌண்ட் வந்து பல்காக இவ்வளோ பெரிய அமௌண்ட் அனுப்பியிருக்கிறியே, யாருக்கு அனுப்புனா, நீ தான் அனுப்புனியா இல்லை யாராவது திருடிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இல்லை நான் தான் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் வந்து கிளிக் பண்ண நம்பரை கிளிக் பண்ணோம். சரி ஓகே அவங்களும் கட் பண்ணிட்டாங்க. பல்க் அமௌண்ட் போச்சுன்னா இந்த மாதிரிலாம் கால்ஸ் வரும். ஓகே, இந்த மாதிரி ஆப்ஷன் இது முடிஞ்சிருச்சு. இது முடிஞ்ச உடனே என்ன சொன்னாங்க, சார் ஒரு one week sir, one week கழிச்சு உங்களுக்கு வந்துட்டு என்ஓசி உங்களுடைய அட்ரஸ் வந்துடும். ஸோ நீங்கள் அதை வாங்கிட்டு போயிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸில் நீங்கள் அந்த கொடுத்துட்டீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, வண்டி புக்கு சில ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் ஒரு தொகை அப்படின்றது கொடுத்தீங்கன்னா இந்த பேர், அதாவது அதாவது ஹைப்போதிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹைப்போதிகேஷனை ரிமூவ் பண்ணிட்டு, ஏன்னா எப்பவுமே நம்மளுடைய வந்துட்டு இதுல பேர் இருக்கும், அதாவது நம்மளுடைய வந்துட்டு ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம், நம்மளுடைய ஆர்சி புக்கில் பேர் போட்டிருப்பாங்க, ஃபைனான்ஸ் கம்பெனியோட பேர். அந்த பேரே வச்சு நம்ம ஓட்ட முடியாது. ஏன்னா நம்ம அதெல்லாம் பண்ணலினா அந்த வண்டி நமக்கு சொந்தம் கிடையாது, பணம் கட்டினாலும் நமக்கு சொந்தம் கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். லோன் கட்டுறது முக்கியம் இல்லை, கார் லோனு பைக் லோன் இதெல்லாம் வாங்கி அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணும். ஸோ பைக் ப்ராசஸ் வேற மாதிரி இருந்தது, அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ எவ்வளோ வியூ போகுது அப்படின்றத பொறுத்து. சரி ஓகே, இப்போ அங்கே போய் கொடுத்தேன், அங்கே ஒரு ப்ராசஸ் அப்படின்றது. ஆனால் கரெக்டாக சொன்னபடி வந்துட்டு கோட்டக் பயங்கரமாக பக்காவாக அண்ட் ஜென்யூனாக நடந்துக்கிட்டாங்க. என்ன ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு, பட் இந்த லோன் க்ளோசிங்க்கான ப்ராப்பர் விஷயங்கள் அப்படின்றது நடந்ததுங்க. என்னன்னா கரெக்டாக வந்துட்டு நான் இது சொன்னேன். ஸோ ஒன் வீக் சொன்னாங்க, ஒன் வீக்ல எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. ரிசீவ்லேயே வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எனக்கு வந்து ஃபார்ம் சிக்ஸ்டீன் வந்திருக்கு. எனக்கு அந்த form thirty six sorry sixteen சொல்லிட்டு பாருங்க, தேர்ட்டி சிக்ஸ், அதுக்கப்புறம் என்ஓசி லெட்ரு, இது எல்லாமே எனக்கு அதில் கொடுத்துட்டாங்க. இன்னொன்று என்னன்னா, ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு எந்த ஃபைனான்ஸ் கம்பெனி அந்த ஃபைனான்ஸ் கம்பெனி மெயில் அனுப்பும். அந்த மெயில் அனுப்புவாங்களாக்கா எல்லாருக்குமே போகும். பைக் லோன் கார் லோன் எடுத்துருக்கீங்கன்னா எல்லாருக்குமே போகும். அந்த மெயில் போனதுக்கப்புறம் அவங்க அந்த மெயிலை பார்த்து இது போல வந்துட்டு ஆத்தரைட்லேருந்து வருது பார்த்தீங்களா சார், அவர் ரோல்லாம் கட்டி முடிச்சாரு, எங்க பேரை ரிமூவ் பண்ணிட்டு அவருக்கு அவர் பேரை போட்டு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கன்ஃபர்மேஷனுக்கு மெயில் அனுப்பி அந்த மெயிலுடைய காப்பியும் எங்களுக்கு அட்டாச் பண்ணி அந்த அந்த என்ஓசி லெட்டர் கூட கொடுத்துருந்தாங்க. என்ஓசி லெட்டர் ஃபார்ம் சிக்ஸ்டீன் மொத்தம் மூணு ப்ளஸ் ஒன்று இதோட அந்த மெயில் ஐடியோட சேர்த்து நாலு அப்படின்றது வரும். பட் எனக்கு வந்துட்டு எல்என்டியில் கொஞ்சம் அலைய விட்டாங்க. கொஞ்சம்னா அவங்க அனுப்பிட்டாங்க, அந்த மாதிரி லெட்டர்லாம் எனக்கு எதுவும் வந்துட்டு அட்டாச் பண்ணி கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு எல்லாத்தையுமே பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை எடுத்துகிட்டு போய் ஆர்டிஓவில் கொடுத்தேன். அவங்க வந்துட்டு ஒன் வீக் ஆகுன்னாங்க. ஒன் வீக்கில் பக்காவாக அக்யூட்டாக சுகுராக எனக்கு அந்த என்னுடைய வந்துட்டு ஆர்சி புக் அப்படின்றது என் பேரில் வந்துடுச்சு. ஸோ ஒரு கார் கடன் வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த கடனை ப்ராப்பர் வேல க்ளோஸ் பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய வந்து விஷயங்களை ஹைப்போதிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கரெக்டாக நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்றது தான். சரி, ஓகேங்க. நீங்கள் ஒரு வேளை ஒரு கார் க்ளோஸ் பண்ண போறீங்க, அதாவது லோன் எடுத்து க்ளோஸ் பண்ண போறீங்க, கார் லோனோ பைக் லோனோ ஹோம் லோனோ எந்த லோனாக இருந்தால் க்ளோஸ் பண்ண போறீங்கன்னா அதில் என்னென்ன ப்ராசஸிங் இருக்குது அப்படின்றது இந்த மெத்தடில் தான் இருக்கும். ஆனால் ஹோம் லோனுக்கு நம்ம ஆர்டிஓக்கு போக தேவையில்ல. Car loan, bike loan, bike லோனுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக ஆர்டிஓ போயிட்டு அந்த ஹைப்போதிகேஷன் அப்படின்றத ரிமூவ் பண்ணணும். ஸோ நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ண போறீங்கன்னா எனக்கு அனுபவம் நிறையா இருக்குது. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் இது எல்லாமே பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. நான் ஒரு ஐடியா போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த ஐடியா வச்சு தான் எல்லாமே பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஐடியாவோட இம்ப்ளிமெண்ட் எப்படி இருந்தது அப்படின்றது கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, e money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.